Hi dear viewers, welcome to our channel. கருங்கோழி வளர்க்குறதுக்கு முன்னாடி 1க்கு 100 முறை நல்லா யோசித்து பண்ண வைங்க. இதில் உள்ள சாதகம் பாதகத்தை பற்றி இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்ப்போம். பொதுவாக பிகினர்ஸ் வளர்க்க இந்த கோழி வந்து ஒரு சிறந்த கோழிங்க. புதிய பண்ணையாளர்கள் கருங்கோழியை தேர்ந்தெடுத்து வளர்த்தாங்கன்னா ஒரு சிறந்த முறையில் வளர்த்து நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நோய் எதிர்ப்பு சக்தி மற்ற கோழி இனங்களை விட இந்த கோழிக்கு வந்து ரொம்பவே அதிகம். அப்படியே நோய் வந்துட்டாலும் 4லேருந்து 5 நாள் இது வந்து சாதாரணமாகவே நோய் தாங்கும். அதுக்குள்ளே மெடிசனை கொடுத்து நம்ம இந்த கோழியை வந்து ஈஸியாக காப்பாற்றிட முடியும். இதே சிறுவிடையோ பெருவிடையோனா ஒரு நாள் 2 நாள் நோய்க்கு தாங்கிறதே ரொம்ப சிரமமான விஷயம். ஆனால் வந்து இது 4 நாள்லேருந்து 5 நாள் சாலிடாக நோயில் தாங்கும். அதனால் பிகினர்ஸாக இருக்கிறவங்க இந்த இனத்தை தேர்ந்தெடுத்து வளர்க்குறதுல ரொம்ப ஈஸியாக வந்து மணி ஏர்ன் பண்ண முடியும். இதோட ஆர்ஜின் பார்த்திங்கன்னா மத்திய பிரதேஷ். இப்போ இந்தியாவின் அனைத்து மாநிலங்களையும் இந்த கோழி வந்து வளர்க்கப்படுது. பொதுவாக இந்த கோழி வந்து டே ஓல்டு வந்து 35 ரூபாயிலேருந்து 45 ரூபா வரைக்கும் விற்பனை செய்யப்படுது. இந்த கோழிகள் வந்து 3லேருந்து 3.5 மாதத்துக்குள்ளேயே சேவல் வந்து 1 கிலோவும் பெட்டைக்கோழி 800 கிராமும் வந்துடும். 4வது மாதம் அடையக்குள்ள சேவல் வந்து 1.5 கிலோ வந்துடும், பெட்டைக்கோழி 1 கிலோ வந்துடும். 4வது மாதத்தில் முட்டைக்கு இது வந்து ரெடி ஆகிடும். பொதுவாக ஒரு முட்டை வந்து 30 கிராம்லேருந்து 35 கிராம் எடை வரைக்கும் தாராளமாக இருக்கும். கிட்டத்தட்ட சிறுவிடை முட்டை மாதிரி தான் பார்க்குறதுக்கு இருக்கும். மார்க்கெட்டில் ஒரு முட்டையோட விலை வந்து 10 ரூபாயிலேருந்து 15 வரைக்கும் இன்னைய ரேட்டுக்கு சாலிடாக சேல் ஆகிட்டு இருக்கு. இது அடைப்படுக்காதுன்ற காரணத்தினால இந்த கோழி வந்து வருடத்திற்கு அதிக முட்டையிடக்கூடிய ஒரு இனமாக கருதப்படுது. ஆரம்பத்தில் இது வந்து மத்திய பிரதேசத்துலேருந்து பழங்குடி மக்கள்கிட்டேருந்து எடுக்கக்குள்ள அடை வச்சு பொறிச்சிக்கிட்டு தான் இருந்தது. நாளடைவில் வந்து இது இங்குபட்டர் மூலியமாக பொறிச்சு பொறிச்சு இதோட அடைத்தன்மையே போயிடுச்சு. இப்போ இது அடைப்படுக்கிறது கிடையாது. கறி விற்பனை வரைக்கும் இந்த கோழியை பொறுத்தோம்னா இதில் வந்து ப்ளஸ்ஸு என்னதோ அதுவே இதோட மைனஸ் ஆகிடுச்சின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இந்த கோழியோட முட்டையை தவிர மற்ற எல்லாமே கறி, எலும்பு, ரெக்கை, தோல், கால் எல்லாமே வந்து கருப்பு நிறத்தில் தான் இருக்கும். கறி வந்து சாம்பல் கலந்த கருப்பு நிறத்தில் ஒரு மாதிரி பழுப்பாக இருக்கும். இப்படி கருப்பாக இருக்கிறதாலேயே நிறைய பேர் வந்து இந்த கோழியை வந்து இறைச்சிக்காக பயன்படுத்த தவிர்க்கிறாங்க. ஆனால் இந்த கோழியில் நிறையா புரதச்சத்து இருக்குன்றது வந்து மறுக்க முடியாத உண்மை தான். இந்த கறியை வந்து பொதுவாக பசங்க வந்து சின்ன குழந்தைகள் விரும்புறதில்ல.
அதோட சமைக்கும்போது இதோட கறியோட மேல் பகுதியில் ஒரு குழகுழப்பு தன்மை இருக்கும். அதனால் கையில் எடுத்து சாப்பிடக்குள்ள சின்ன பசங்க வந்து இந்த கறியை வந்து மோஸ்ட்டாக அவாய்ட் பண்ணுறதால இந்த கோழியோட விற்பனை கறியை பொறுத்த வரைக்கும் அடி பாதாளத்துக்கு போயிடுச்சுன்னு தான் சொல்லணும். கொரோனா டைமில் வந்து ஒரு கிலோ வந்து கருங்கோழி 1000 ரூபாயிலேருந்து 1200 ரூபா வரைக்கும் இடத்துக்கு தகுந்த மாதிரி சாலிடாக சேல் ஆகிட்டு இருந்தது. ஆனால் இன்றைய நிலவரத்துப்படி ஒரு லார்ஜ் ஸ்கேலில் 300 கோழி 350 கோழி வளர்க்குறாங்க அப்படின்னா இந்த கோழிங்களை வந்து 150 ரூபா கிலோன்னு கேட்கறது கூட வியாபாரிகள் தயாராக இல்லை. சரி, சந்தைக்கு எடுத்து போய் விற்கலான்னு பார்த்தீங்கன்னா 300 ரூபாய்க்கு போகிறதே ரொம்ப சிரமமாக இருக்குது. போன வாரம் வடலூர் சந்தைக்கு நான் வந்து என் மச்சானோட கோழியை எடுத்துகிட்டு போயிருந்தோம். அந்த கோழியை வந்து பார்த்திங்கன்னா 3 கோழி தான் நாங்கள் எடுத்துகிட்டு போனதே கருங்கோழி. மூணையும் சேர்த்தே வந்து ஒரு வியாபாரி வந்து எங்கள்கிட்ட வந்து 450 ரூபாய்க்கு கேட்டார். கொடுக்காம அப்புறம் நாங்கள் அவர்கிட்ட வாக்குவாதம் பண்ணிவிட்டு வர்ற வழியில் கிளம்பக்குள்ளே ஒருத்தர் வந்தார். அவர்கிட்ட ஒரு கோழியை வந்து 250 ரூபாய்க்கும் இன்னொரு கோழியை 300 ரூபாய்க்கும் கொடுத்துட்டு ஒரு கோழியை வீட்டுக்கே எடுத்தாந்து போட்டோம். அந்த நிலமையில தான் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து அப்போ வந்து வளர்க்கவே கூடாதா அப்படின்னா இதை வந்து கட்டாயமாக வளர்க்கணுங்க. கோழியை பொறுத்த வரைக்கும் அருமையான கோழி, ஃப்ரீ ரேஞ்சாக வளர்க்குறதுக்கும் சரி, முட்டைக்காக கூண்டு முறையில் வளர்க்குறதும் சரி, கொட்டகை முறையில் வளர்க்குறதுக்கும் சரி, இந்த கோழி வந்து ஒரு சிறந்த கோழி இனம். நோய் தாங்கிறத பொறுத்த வரைக்குமே இது வந்து ஒரு அருமையான கோழி. இறைச்சியை பொறுத்த வரைக்கும் இந்த கலர் வந்து ஒரு டிராபேக் ஆகிடுச்சு. அது ஒன்று தான் இதில் பிரச்சனையே தவிர மற்றபடி இந்த கோழி வந்து தீவனம் வந்து வெறும் 100 கிராமுக்குள்ளே தான் சாப்பிடும். ஃப்ரீ ரேஞ்சில் வளர்ந்துக்கும், பசுந்தீவனத்தை சாப்பிட்டே வளர்ந்துக்கும். நீங்கள் வந்து ஃபீடு போட வேண்டிய அவசியம் இருக்காது கம்மியாக கோழி வளர்க்கக்குள்ள. அதனால் இதை வந்து புறக்கடை வளர்ப்பாக வளர்க்குறது ரொம்ப ரொம்ப சுலபம், ரொம்ப சிறந்த முறையாகவும் இருக்கும். மற்ற கோழி இனங்களை வளர்க்கக்குள்ள இந்த கோழியை வந்து ஒரு 20 கோழி, ஏன்னா வர்றவங்கக்கிட்ட இல்லைன்னு சொல்லாமல் ஒரு 20 கோழியாக நம்ம வளர்த்தோம்னா இதை வந்து ஒரு கிலோ 500 ரூபாயிலேருந்து 600 ரூபா வரைக்கும் சாலிடாக சேல் பண்ண முடியும். ஏன் அப்போ வந்து 150லேருந்து 200, இப்போ மட்டும் 500 சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொருளோட டிமாண்ட் கூடும்போது விலையும் கூட செய்யும். ஒரு பொருள் வந்து தேவைக்கு உற்பத்தி ஆகணும், அப்படி இல்லைன்னா தேவையை விட கம்மியாக உற்பத்தி ஆகணும். இது ரெண்டுமே இல்லாமல் தேவைக்கு மேலே ஒரு பொருள் உற்பத்தி ஆகக்குள்ள அதோட விலை வந்து ஆட்டோமேட்டிக்காக வீழ்ச்சியை நோக்கி தான் போகும். இதுக்கு வந்து கருங்கோழி தான் ஒரு வந்து சிறந்த உதாரணமாக இருக்கும் கோழியை பொறுத்த வரைக்கும். என்றைக்குமே வந்து நாம் ஒரு பொருளை வந்து ரொம்ப ஹைப் பண்ணி கொண்டுக்கிட்டே போகிறோன்னா ஒரு டைமுக்கு மேலே அது வந்து வீழ்ச்சியை நோக்கி போக ஆரம்பிச்சிடும்.
கருங்கோழி வந்து மருத்துவ குணம் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு ஆரம்பத்தில் வந்து வியாபாரிகள் சொல்லி சொல்லி கூவி கூவி தெரு தெருவாக விற்றாங்க. இன்றைக்கி நிலவரம் என்னென்னா, அந்த வியாபாரிகளே நம்மக்கிட்ட வந்து திரும்ப வந்து கோழியை வளர்த்து கொடுத்தா வாங்கிக்க மாட்டாங்க. அதுதான் இதோட நிலவரம். உங்கள் ஊரில் இருக்கிற கறிக்கடையை போய் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கறிக்கடையில் கூட கருங்கோழி இருக்காது. அது வந்து இதோட வீழ்ச்சிக்கு ஒரு பெரிய காரணம். எந்த கறிக்கடையிலையுமே இங்கே கருங்கோழி கிடைக்கும்னு ஒரு போர்டு கூட இருக்காது. ஒரு 10 அசில் கிராஸ் கிடக்கும், ஒரு 10 நாட்டுக்கோழி சிறுவிடை இருக்கும், இல்லை ஏதாவது ஒரு கோழி இனம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் கட்டாயமாக கருங்கோழி வந்து எந்த கறிக்கடையிலுமே நீங்கள் பார்க்க முடியாது. ஆனால் இதோட உற்பத்தியும் அதிகம், விலையும் இல்லை, ஆனாலும் இதோட சேலும் கறிக்கடையில் இல்லை. கேட்டால் ஒரே ஒரு ரீசன், கஸ்டமர் வந்து கறி கருப்பாக இருக்குன்றாங்க, என் வீட்டு பசங்க சாப்பிட்லன்றாங்க, அதனால் வாங்கலை. நாங்கள் வாங்கி வச்சு என்ன பண்ணுறது, தீவனமாக போட முடியும்? மொதல் நாள் என்கிட்ட வந்ததுன்னா அன்றைக்கே நாங்கள் சேல் பண்ணிடணும், அவ்வளோதான் எங்களால் முடியுன்றது தான் அவங்களோட பேச்சாக இருக்கும். ஆனால் அது வந்து வாஸ்தவமான ஒன்று தான். கறிக்கடை வச்சுருக்கிறவங்க எங்கே எடுத்து போய் அடுத்த நாள் வளர்க்க முடியும்? அதனாலேயே இந்த கோழி வந்து வீழ்ச்சியை நோக்கி போயிட்டுருக்கு. அப்போது இதை வளர்க்கலாமான்னா முட்டை தேவைக்காக கருங்கோழியை வந்து தாராளமாக வளர்க்கலாம். நீங்கள் எவ்வளோ பெரிய பண்ணையில் வேணாலும் வச்சு வளர்க்கலாம். முட்டைக்காக இந்த கோழி வந்து ஒரு அருமையான கோழி இனம். நீங்கள் நோய்க்குன்னு எந்த ஒரு மருந்துமோ மாத்திரையோ எதுவுமே செலவு பண்ண தேவையே இருக்காது. மிஞ்சி போனால் ஏதாவது சின்ன சின்ன நோய் வரும். நீங்கள் வந்து ஒரு சிம்பிளாக ஒரு ட்ரீட்மெண்ட்டு நாட்டு மருந்தை கொடுத்தீங்கனாலே அது சரியாக போயிடும். இல்லை ஒரு பேராசிட்டமால் கொடுத்தாலே சரியாக போயிடும். அதனால் தாராளமாக கருங்கோழியை முட்டைக்காக வளர்க்கலாம். கறி தேவைக்காக வளர்க்குறத குறைச்சிக்கலாம். வளர்க்க வேணான்னு நான் சொல்ல மாட்டேன், வளர்க்கலாம். லார்ஜ் ஸ்கேலில் பண்ணாமல் கொஞ்சம் சின்னதாக பண்ணி நல்ல லாபத்தை ஈட்டணும்னா இந்த கோழி இனம் ஒரு சிறந்த கோழி இனமாக இருக்கும். உங்களுக்கு வந்து கோழி வளர்க்குறதுல ஒரு அனுபவம் தேவை, நான் டே ஓல்டாக எடுத்து வளர்க்க ஆசைப்பட்றேன், எந்த கோழியை சூஸ் பண்ணலாம் அப்படின்னு போனீங்கன்னா கருங்கோழியை தாராளமாக சூஸ் பண்ணி வளர்க்கலாம். நீங்கள் டே ஓல்டுலேருந்து என்னென்ன மெடிசன் கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும், இதுக்கு நோய் வந்தால் எப்படி இருக்கும், ஏன்னா மற்ற கோழிலாம் ஒரு நாள் ரெண்டு நாள் தாங்கிறதே ரொம்ப பெரிய விஷயம் இன்னைய நிலவரத்துக்கு. ஆனால் கருங்கோழியை பொறுத்த வரைக்கும் 4 நாள் 5 நாள் தாங்குதுன்னுக்குள்ளே நீங்கள் வந்து இதிலேருந்து நிறையா விஷயம் கற்றுக்க முடியும். எந்த மருந்து கொடுத்தா எப்படி க்யூர் ஆகும், நம்ம எவ்வளோ டோசேஜ் கொடுக்கலாம், எந்த மாதிரி இதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணலாம், எல்லாமே கருங்கோழியை வளர்க்கக்குள்ள நீங்கள் கற்றுக்க முடியும். அதுக்கான ஸ்பேஸை வந்து கருங்கோழி உங்களுக்கு கொடுக்கும். அதனால் பண்ணை வந்து ஆல்ரெடி வச்சிருக்கிறவங்களும் சரி, இல்லை புதுசாக ஆரம்பிக்கிறவங்களும் சரி, நீங்கள் எந்த கோழி இனத்தை வேணாலும் தேர்ந்தெடுத்து வளங்க. ஆனால் கட்டாயம் உங்கள் பண்ணையில் 10லேருந்து 20 கோழி ஒரு பியூர் கருங்கோழியாக இனத்தை வந்து தேர்ந்தெடுத்து அது கூட வச்சு வளங்க. அப்படி வளர்க்கக்குள்ள உங்களுக்கு நிறைய அனுபவங்கள் கிடைக்கும். நீங்கள் கம்மியாக வளர்க்கக்குள்ள வர்ற கஸ்டமர்கிட்ட நீங்கள் வந்து இந்த கோழியை ஒரு நாளைக்கு விற்கலாம், அது வந்து தாராளமாக விற்றுடலாம். நிறையா வச்சுருக்கக்குள்ள தான் அது சேல் ஆகாமல் போயிடுமே தவிர கம்மியாக வச்சுருக்கக்குள்ள அதுக்கான கஸ்டமர் கட்டாயம் வருவாங்க. அவங்கக்கிட்ட வந்து ஒரு கோழி ரெண்டு கோழி நீங்கள் வாரம் கொடுக்கக்குள்ள ஈஸியாக அது சேலும் ஆகிடும்.
அதனால் ஒரு 10லேருந்து 20 கோழி எல்லா பண்ணையாளர்களும் கருங்கோழியை வளங்க. இதை வந்து மத்திய பிரதேச அரசாங்கம் வந்து ஒரு அழிவின் விளிம்பிலிருந்து காப்பாற்றி கொண்டு வந்த இனம் தான் இந்த கருங்கோழி இனம். நீங்கள் வந்து அதனால் இதை வந்து திரும்பவும் அழிவின் விளிம்புக்கு தள்ளிடக்கூடாது விலை கிடைக்கலன்ற ஒரே காரணத்துக்காக. அட்லீஸ்ட் ஒரு 20 கோழி வளர்க்க முடியலனாலும் ஒரு 5லேருந்து 10 கோழியாவது பண்ணையாளர்கள் வந்து ஃப்ரீ ரேஞ்சில் வளங்க. தீவனம் போட வேணாம், எதுவும் போட வேணாம். நீங்கள் ஃப்ரீ ரேஞ்சாக விட்டிங்கன்னா அது பாட்டும் இருக்கிற பில்லு தழை இலையை தின்னுட்டு அது பாட்டும் வளர்ந்துக்கிட்டு வரும். இதில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது, தீவன செலவும் இருக்காது. நீங்கள் லார்ஜ் ஸ்கேலில் கூண்டில் வச்சு கொட்டாயில் வச்சு வளர்க்கக்குள்ள தான் உங்களுக்கு தீவனம் போட வேண்டியது வரும், தீவன பிரச்சனை வரும். சும்மா ஒரு 20 கோழி 10 கோழியை தூக்கி வளர்க்குறதுல உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அதனால் கட்டாயம் கருங்கோழி வளர்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த நாள் ஒரு சிறப்பான நாளாக எல்லாருக்கும் அமையட்டும். Bye friends.